வணக்கம் அவர்களே. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதில் என்ன ரெண்டு விஷயம் வந்து முக்கியமாக சொல்ல போகிறோம். கனடாவில் இருக்கிற தமிழர்களுடைய அடுத்த தலைமுறையின் சில எதிர்காலம் பற்றிய விடயங்களும், அவருடைய பெற்றோருடைய கவலைகளும், அதே போல் அதனால் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியும், அனுரா யாழ்ப்பாணத்தில் சொன்ன ஒரு விடயம் அதுக்கு உதவி செய்யும் அப்படின்றதையும் வந்து எல்லாத்தையும் இணைச்சு நாங்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை சொல்ல போகிறோம். இது தமிழர்கள் ஈழத்தமிழர் சம்பந்தமாக அவருடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு அட்வைஸுக்குரிய ஒரு காணொலியாக இருக்கும். இல்லை ஒரு ஐடியா தர்ற காணொலியாக கூட இருந்து கொள்ளும். இதுக்குள்ள கனடா தமிழ் பெற்றோர் சில சொன்ன விடயங்களும் வந்து இதுக்குள்ளே வரும். அதாவது அவையின் விருப்பங்கள், அவையின் சில எதிர்பார்ப்புகளும் வந்து இந்த வீடியோவில் வரப்போகுது. மிக கவனமாக கேளுங்கள். இந்த வீடியோவில் உங்களோட வாழ்க்கையை மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. சரி, ஓகே, முதல் விஷயம் போவோம். கனடாவில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தா, கனடாவில் இருக்கிற அடுத்த கட்ட தலைமுறையில் இருக்கின்ற எதிர்கால பிள்ளைகள் சம்பந்தமாக வந்து சில பெற்றோர்கள், சில பேரில் பல பெற்றோர்கள் வந்து சில அதிருப்தி வெளியிட்டிருக்கிறார்கள், சில கருத்துக்கள், சில விருப்பங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். நேரடியாக சொன்னாலே முக்கியம் என்னன்னு சொன்னால் கல்யாணம், திருமணம் சம்மந்தப்பட்டதான். நிறைய பெண்கள் வந்து திருமணம் செய்கிறத வந்து தள்ளி வச்சு கொண்டு போகிறாங்க. இல்லை அதுக்குள்ளே போகிறதுக்கு, அந்த திருமணம் குடும்ப அமைப்புக்குள்ளே போகிறதுக்கு தங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியே நிறைய பேருக்கு பெற்றோருக்கு வந்து பிள்ளைகள் சொல்லியிருக்கிறார்கள். இப்போ பெற்றோருக்கு வந்து ஒரு விஷயம் விளங்குதே இல்லை என்னன்னு சொல்லி சொன்னால், ஏன் இவர்கள் அதுக்கான பிள்ளைகள் இந்த மாதிரி சொல்கிறார்கள் அப்படின்றது வந்து விளங்கல. அதனால் குறிப்பிட்ட டைமை கொடுக்குறாங்க. ஆனால் டைம் வந்து போய்க்கொண்டே இருக்குது. கிட்டத்தட்ட 28, 30 வயசு, 30 தாண்டி போய்க்கையும் வந்து இதுகள் வந்து சரியான முறையில் நடக்கல. நிறைய வீடுகளில் நிறைய பேர் கல்யாணம் செய்யாமலே அப்படியே இருக்கிறத பிளான்லேயே இருக்கிற மாதிரி தான் வந்து தெரிவதாக பெற்றோர் வந்து ஒரு கவலையை வெளியிட்டிருக்கிறார்கள். சார், இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நேரடியாக சொல்லிக்கொள்ளலாம். மேற்குலகத்தை பொறுத்த வரைக்குமே வந்து அந்த இண்டிவிஜுவலிசம் அப்படின்றதான் வந்து லிபரலிசம் தான் வந்து முக்கியமாகவே மக்களுக்கு பங்காற்றும் அப்படின்னு சொன்னால், இந்த சிஸ்டத்துக்குள்ளே போகிறெல்லாம் சரியில்லை, நீங்கள் தனித்தனி இருக்கிறதா உங்களுக்கு உண்மையாக சுதந்திரம், அதை தான் நீங்கள் மேக்சிமம் வந்து சந்தோஷமாக இருக்கலாம், இதற்குள்ள போனீங்கன்னு சொன்னால் எல்லாமே ஒரு பெரிய துன்பமாக தான் அமையும் அப்படின்ற மாதிரி ஒரு மாயை வந்து அங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளணும் கேட்டால் இல்லைன்னு சொல்லுவேன். காரணம், மேற்குலகம் வந்து எங்களுக்கு வெளியில் கவர்ச்சியாக தெரிஞ்சாலும் அவையின் வரலாறு, பண்பாடுகள் இதெல்லாமே வந்து மொத்த உலகத்தின் வரலாறு ஒப்படைக்க மிக குறைவு. உண்மையான வரலாறு பண்பாடு எல்லாம் வந்து அதிக காலம் வந்து இருந்தது இந்த ஈஸ்டில் தான், அதாவது கிழக்கில் தான். அப்போ இந்த கிழக்கு உலகம்தான் வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய பண்பாடு, பாரம்பரியங்கள், மொழி வளர்ச்சி, நாகரிகம் எல்லாத்தையுமே கொண்டிருந்தது. இப்போவும் கொண்டிருக்கண்டே சொல்லிக்கொள்ளலாம். என்ன இங்கே இருக்கிறவைக்கு வந்து அறிவு இருக்குது, ஆனால் பேராசை குறைவாக இருக்கிற அப்படின்னால என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பெரிய அளவுக்கு அதில் வந்து செய்யாமல் அப்படி இருந்துட்டு போயிடுறாங்க, இயற்கையான வாழ்க்கைக்குள்ளே போகிறாங்க. அதே மேற்குலகம்னு சொல்லிக்காங்க வேறு மாதிரி ஒரு லிபரல் இதுக்குள்ளே போய்க்க தாராளமயப்படுத்தப்பட்ட ஒரு மனம் என்ன பேராசைப்படும். பேராசைப்படுக்க தான் இந்த கண்டுபிடிப்புகள், இதில் 68 பிரச்சனைகளும் 68 சொல்யூஷனும் வந்து கண்டுபிடிப்பாங்க. அந்த 68 பிரச்சனையை மட்டும் விட்டுட்டு நீங்கள் 68 சொல்யூஷனை மட்டும் பார்க்க தான் மேற்குலகம் வந்து உண்மையில பிரம்மாண்டமாக உங்களுக்கு தெரியலாம். ஆனால் அந்த 68 சொல்யூஷனுக்கும் 68 பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு தெரிய வரைக்க அந்த பிரம்மாண்டம் வந்து உண்மையில இல்லாமல் தான் போகும். உண்மையை சொன்னால் எங்கண்ட ஆக்கள் வெளிநாட்டுக்கு போய்க்க 80கள் 70களில் போய்க்க இருந்த அந்த பிரமிப்பு வந்து அவையிட்டே இப்போ இல்லை. காரணம் என்ன, வெளிநாடு இப்படியா போச்சு, நாங்கள் போன நாடு அப்படின்ற மாதிரி கனடாவோ சுவிஸாக இருக்கட்டும், சுவிஸை விடுவோம், ஜெர்மனோ ஃப்ரான்ஸோ இது எல்லாமே அப்படி தான் இருக்குது. பிரச்சனை என்னென்னு சொன்னால் இதுதான். அது அந்த அவையின் சிக்கல் வந்து அவைக்கு இப்போ தான் விளங்குது. நாங்கள் அதை விடுவோம், அது வேண்டாம். இந்த கனடா பிள்ளைகள்ன்ற பிரச்சனை இதுதான். அவை வந்து சுதந்திரம் நினைக்கணும். ஆனால் எங்களை பொறுத்தவரைக்கும் ஒரு கருத்து இருக்கு என்னன்னு சொல்லி சொன்னால், அவைக்கு ஒரு பய உணர்வு இருக்குது அந்த பொறுப்பை எடுக்கிறது. சொன்னால் ஒரு சிஸ்டத்தை கட்டமைக்கிறான்றவங்களுக்கு ஒரு லேசான காரியம் இல்லை. அதுக்கு பெரிய பொறுப்பு வேணும், அது அனுபவம் வேணும், அறிவெல்லாம் வேணும். இப்போ இருக்கிற மக்கள் வந்து அந்த மாதிரி இந்த இப்போ இருக்கிற தலைமுறைகள் எல்லாமே வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற தலைமுறைகள் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதெல்லாம் உங்களோட ஸ்கூலுகள் யூனிவர்சிட்டிகளால் வந்து ஒரு என்ன சொல்கிறது, நேரடியாக சொல்லணும்னு சொல்லி சொன்னால் அந்த பொறிக்கிற குஞ்சுகள்னு சொல்லலாம். கோழி குஞ்சுகள் இருக்குது, கரண்டில் பொறிக்கும் அந்த குஞ்சுகள்ன்றே சொல்லிக்கொள்ளலாம். அப்போ அவை வந்து குறிப்பிட்ட ஒரு வெப்பநிலைக்கெல்லாம் வாழலாம், ஒரு குறிப்பிட்ட ஒரு ஸ்டாண்டர்டுக்கெல்லாம் வேலை வாழ இயலும். அதை தாண்டி அவைய போனால் செத்துடுவாங்க. அப்போ அந்த இதுதான் வந்து அவையில வந்து அதுக்குள்ள வெளி வட்டத்துக்குள்ளே போக விடுறது இல்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் நவீன உலகத்தில் வந்து ஒரு சனத்துவ கூடுதுன்றபடினால இப்போ இருக்கிற சிஸ்டங்கள் வந்து நேரடியாக இல்லாட்டிலும் பரவாயில்ல, மறைமுகமாக இதுகள் எல்லாத்தையும் வந்து ஊக்குவிக்கும். அதாவது வந்து அதுக்கு எதிரான விஷயங்கள் வந்து ஊக்குவிக்கும். அப்போ இவை வந்து அதுக்குள்ளே படித்து இதுல வர்ற அதே கல்ச்சரில் வளர்ந்து வர்ற அப்படின்னால இவைக்கு வந்து இவை பலவீனமாக இருக்கிற அப்படின்னாலே அதுக்குள்ள அந்த அமைப்புகளெல்லாம் போகிறதுக்கு பயப்படினோம். முந்தி இருந்த காலங்கள் எல்லாம் வந்து தலைமுறைகள் எல்லாம் வந்து ஈஸியாக கல்யாணம் கட்டின அதுக்குள்ள போனதுக்கு காரணம் இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை அப்படின்றதுக்கான காரணம். முந்தி யோசிச்சு பாருங்க, பெற்றோர்கள் பெருசாக படிச்சிருக்கவே மாட்டாங்க, ஆனால் கல்யாணம் செஞ்சு 10 பிள்ளை வருவாங்க, சண்டை பிடிக்க மாட்டாங்க, ஒரு கல்யாணமே இருக்கும், அப்படி இருக்கும், பேர பிள்ளை பூட்ட பிள்ளை எல்லாம் காணுவாங்க, எந்த சிக்கலுமே இருந்ததே இருக்காது. இத்தனைக்கும் அவங்களுக்கு பெரிய படிப்பு எல்லாமே படிச்சிருக்க மாட்டாங்க. ஊரில் தோட்டமும் எல்லாம் சின்ன கைத்தொழில சின்ன கடை பிஸ்னஸ் தான் செஞ்சு கொண்டு வந்திருப்பாங்க. இப்போ இவ்வளோ படிச்சிட்டோம், ஆனால் குடும்ப அமைப்புகளை போக பயப்படுறோம்னு சொல்லி சொன்னால் அடிப்படையில் நாங்கள் தான் பலவீனப்பட்டுட்டோம்ன்றதான் வந்து வைக்க தெரியணும். அடுத்தது வந்து இந்த சுதந்திரம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. என்னென்னு சொல்லி சொன்னால் எங்களோட பிள்ளைகள் நினைக்கிறது நாங்கள் என்ன நினைக்கிறோமோ தான் சுதந்திரம். அதாவது எனக்கு பிடிச்ச மாதிரி நான் நினைப்பேன், அதுதான் சுதந்திரம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது 100% பிள்ளை, 100 இல்லை 100க்கு 150% பிள்ளை என்றும் சொல்லிக்கொள்ளலாம். காரணம் இந்த உலகத்தில் எதுவுமே வந்து சுதந்திரமான ஒன்று இல்லை, எல்லாத்துக்கும் ஈர்ப்பு விசை இருக்குது, ஒன்றோட ஒன்று தாக்கம் செலுத்த போது அதன் அடிப்படையில் தான் வந்து நாங்கள் எல்லாம் இயங்கலாம். இப்போ உதாரணமாக நீங்கள் சொல்கிறீங்க, ஒரு லிபரல் ஒரு வெளிநாட்டில் மேற்கத்திய நாடு ஒன்றில் பிறந்து வளர்கிற புள்ள சொல்லும், உங்களோட விருப்பத்துக்கு நான் இருக்கலாதம்மா, நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கலாமான்னு சொல்லி. இவாக்கு உண்மையாக பிடிச்ச மாதிரி தான் இருக்கலாமான்றதை இவா ப்ரூவ் பண்ணுவா. இப்போ சும்மா சொல்கிறேன், இவாக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்குன்னு சொன்னாண்டா அது இவாக்கு தான் உண்மையாக பிடிச்சிருக்கான்னு ப்ரூவ் பண்ணுவான்னு சொன்னால் இல்லை, இவா ப்ரூவ் பண்ண இயலாது. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால் இவாக்கு பிடிச்ச ஒரு விஷயமே இவாக்கு தெரியாமலேயே இவாக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்பட்டு இவாக்கு தெரியாமலேயே இவா அதை பிடிக்க வைக்கப்பட்டிருக்கும். ஒரு மேற்கத்திய முதலாளித்துவ ஒரு கம்பெனியாலேயோ இல்லை அதுக்கு வேலை செய்கிற ஒரு ஏஜென்சியாலேயோ செய்யப்பட்டிருக்கும். அது இவாக்கு தெரியாது. தெரியாமலே இவாக்குள்ளே ஃபீட் பண்ணப்பட்டு இவா பிடிக்கிற மாதிரி இருக்கு. அப்போ இவா நினைப்பான்னு சொன்னால், ஓ நான் சுதந்திரமானதால் எனக்கு தான் இதை பிடிச்சிருக்கு, நான் பிடிச்சி ஃபேஷனில் செய்கிறேன்னு நினைப்பா. ஆனால் உண்மையாக செய்கிற நட இல்லை. அதுக்கு பின்னுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய பில்லியன் டாலர் பிஸ்னஸ் ஓடிக்கொண்டிருக்கும். அது ரெண்டில் இருக்கும். ஆனால் இவா நினைப்பா அது எனக்கு பிடிச்சான்ட்டு. உண்மையாக ரெண்டான்னு கேட்டால் இல்லை, எல்லாமே என்னத்துக்கு காரணம் வேண்டா, அது ஒரு பெரிய பெருமுதலாளின்ற லாபம், அதில் இவா தன்னையும் ஈடுபடுத்தி கொள்கிறா. அது அப்படி தான் நடக்கும். சரியா? சரி, இவ இது எல்லாத்தையும் முடியும். இயற்கையாக நீங்கள் பாருங்கள், நீங்கள் எல்லாம் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சுதந்திரமாக இருக்க போகிறீங்கன்னு சொல்கிறீங்க. சரியா? இதே சுதந்திரமாக ஒரு ஆறு ஒன்று சொல்லுது, நானும் சுதந்திரமாக இருக்க போகிறேன்னு போட்டு இஷ்டத்துக்கு வலிக்கிட்ட ஓட வலிக்கிட்டா தண்ணி நீங்கள் எல்லாம் இருப்பீங்களா உயிரோட? இல்லை. ஒரு கடல் சொல்லுது, நான் ஏன் இந்த கரையை போய் நிற்கணும், நான் சுதந்திரமாக உலகம் ஃபுல்லாக சுற்றி அடிக்க போகிறேன், அலை அடிக்க போகிறேன்னு சொல்லி சொன்னால் உங்களால் சுதந்திரமாக இருக்க இயலுமா? இல்லை. இதே சூரியன் வந்து ஒரு வட்டத்தில் சுற்றுது, காலம் ஒரு டைமுக்கு வருது, பின்னேரம் ஒரு டைமுக்கு மறையுது, அந்த ஒரு ஒரு ஒழுங்கெல்லாம் சுற்றுது. சரியா? அது சொல்லுது, நீங்கள் எல்லாம் சுதந்திரமாக உங்களை இஷ்டத்தை தெரியுறீர்கள், நானும் என் இஷ்டத்தை சுத்த போகிறேன்னு வலிக்கிட்டா இந்த உலகம் இருக்குமா? இருக்காது. அப்போ இதில் ஒரு விஷயம் என்ன தெரியுதுன்னு சொன்னால், இந்த உலகம் மொத்த உலகம் எங்களோட இவ்வளோ பெரிய பெரிய சக்திகள்லாம் வந்து இயங்கி கொண்டிருக்கிற அந்த உலகமே பிரபஞ்சமே ஒரு சிஸ்டம், ஒரு ஒழுங்கில் தான் வந்து இயங்குது. அந்த ஒழுங்கு தான் ஒரு ஒழுக்கத்தை தீர்மானிக்கும். அப்போ அது மட்டும் மனிதர்களும் அப்படி தான் இருக்கலாம். உண்மையை சொன்னால் சில சமயங்கள், சில ட்ரெடிஷ்னலான சமூகங்கள் இதெல்லாமே வந்து இதை வந்து கடைப்பிடிக்கிறாங்க, இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி. அவைக்கு இதாலெல்லாம் பாதிப்பில்லை. தாராளமயப்படுத்தப்பட்ட ஆக்களுக்கும் அந்த சரியான பூர்வீக நிலங்கள்லேருந்து விரட்டப்பட்டது அல்லது அவை தாங்களாக போன ஆக்களுக்கும் தான் வந்து பிரச்சனை சொன்னால் அவையால் முழுசாக அடாப்ட் பண்ணல அவையின் கல்ச்சரை. அதே போல் தங்கண்ட கலாச்சாரத்தையும் முழுசாக வந்து அவையால் ஃபாலோ பண்ண இல்லாமல் இருக்கும். அப்போ ரெண்டும் கட்ட நிலையில் இருக்க தான் இந்த கல்யாண பிரச்சனைகள் இதில் எல்லாமே வாருது. நான் இது நிறைய கழிச்சிட்டு பண்ணிக்கிறேன், பரவாயில்ல, நான் இன்னொரு வீடியோவில் மிச்சத்தை கழிச்சு கொள்கிறோம். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த சம்பவத்துக்கும் யாழ்ப்பாணத்துக்கு இருக்கிறவங்களுக்கும் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாண இளைஞர்கள் சம்மந்தப்பட்ட பதிவு தான் இது. ஒரு கனடா அம்மா வந்து எங்களுக்கு சொன்ன கதை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், தான் தங்களோட ரெண்டு அவருக்கு ரெண்டு தமிழ் பிள்ளைகள் இருக்குது, அங்கே பிறந்த கனடாவில் பிறந்தாக்கள். அப்போ அவங்க ரெண்டு பேருக்குமே சொல்லியிருக்கு, உங்களுக்கு இன்னும் 2 வருஷம் நாங்கள் டைம் தரோம், அதுக்குள்ளே நீங்கள் சரியான ஆட்களை தேர்வு செய்து கொள்ளுங்கள், சரியான ஆட்களை தேர்வு செய்து எங்களுக்கு காட்டணும், நாங்களும் பார்த்து தான் வந்து முடிவு பண்ணுவோம். சரியா? அப்படி திருமணம் செய்கிறதுக்கு. அப்படி நீங்கள் ரெண்டு வருஷத்தில் நீங்கள் ரெண்டு மகள் மேரம் அப்படி செய்யலைன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் உங்கள் ரெண்டு பேரையும் யாழ்ப்பாணத்துக்கு கூட்டிகிட்டு போய் யாழ்ப்பாணத்தில் ஒரு சரியாக இருக்கிற ஒரு விவசாயியாக இருக்கட்டும், இல்லை மெக்கானிக்காக இருக்கட்டும், ஒரு சரியாக தொழில் செஞ்சு ஒழுங்காக வாழ்கிற ஒருத்தனுக்கு கட்டி வச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும், சொல்லியிருக்கிறா. சரியா? இது பொய்க்கதை இல்லை, உண்மையான ஒரு கதை. சரியா? அப்போ நாங்கள் இதில் இந்த ஒரு விஷயத்தை சொல்கிறோம் என்ன சொல்லி சொன்னால், உலக மாற்றம் வந்து இப்படி தான் போகுது. நிறைய பேர் நினைப்பாங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ உங்களுக்கு தெரியும், ஊரில் இருந்து வந்து பொம்பளை மட்டும்தான் வெளிநாட்டு போகிற, ஆம்பளை வந்து இங்கே தான் இருப்பாங்க. ஏன்னா சொன்னால் ஆம்பளை ஏற்றுமதின்றது பெரிய தொழில் இல்லை, பெரிய அளவில் யாருமே இருக்கிறில்லை. இங்கே அது ஒன்று ரெண்டு விரும்பும். அது கொஞ்சம் வடிவாக ஜிம்முக்கு போய் இல்லை டிக்டாக்கில் வீடியோக்கள் போடுற மாதிரி தான் உண்மையிலே நடக்கிறது. சரியா? அது லவ் அண்டோ இல்லை இதண்டியோ ஒரு கனெக்ட் பண்ணி இல்லை இங்கே வந்து நிற்கிறதாண்டி தான் எடுபடும். அதுவும் அது சரியான மிக ஒரு அரிதாகத்தான் எடுபடும். ஒரு வீதம் ரெண்டு வீதம் தான் அப்படி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பெண்கள் தான் வந்து இங்கேருந்து வெளிநாட்டு திருமண சந்தைக்கு வந்து ஏற்றுமதி செய்யப்படுவார்கள். அங்கே இருக்கிற கட்டாயம் பெண் இஞ்சத்தை பெண்ணை கூட விரும்புகிற தன்மை இருந்தது, செய்கிறார்கள். சரி, இப்போ குறைஞ்சிருக்கலாம் கூடலாம். ஆனால் பெண்களுக்குரிய டிமாண்ட் வந்து எப்போவுமே இருக்க தான் போகுது. ஆனால் ஊரில் இருக்கிற ஆண்களுக்கு அந்த டிமாண்ட் இருக்கானடா இல்லை. ஏன்னு சொன்னால் அங்கே பெண்களுக்கு இங்கே ஆண்களை வந்து பெரிய அளவில் பிடிக்காது. ஆனால் அங்கே ஆண்கள் இங்கே பெண்ணை தான் வந்து அதிகமாக கட்டுவார்கள். கட்டுற மாதிரி தான் அது அந்த அந்த விதியே அப்படி தான் இருக்கும். சரியா? அது பெண்களோட தனித்துவம்னு சொல்லுவோம். ஆனால் அங்கே இருக்கிற பெண்கள் அங்கே இருக்கிற நல்ல ஆண்களை பார்த்து கட்டிடுவாங்க. சரியா? ஓகே, அதை விடுவோம். இப்போ இங்கே மிஞ்ச போகிறதுன்னு சொன்னால் இங்கே பிறந்து வளர்ந்து வேலை செய்கிற ஊரில் இருக்கிற ஆண்கள் தான். இவைக்கு இந்த அம்மா சொன்னதும் பார்த்து சான்ஸ் இருக்குது. சரி, இவைக்கு எப்படி சான்ஸ் இருக்குன்னு சொல்லி சொன்னால் அதுக்கும் அனுரா சொன்னதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அனுரா யாழ்ப்பாணத்தில் வந்து சொன்னார் ஒரு விடயத்தை, நல்ல வளம் இருக்குது யாழ்ப்பாணத்தில், போய் தோட்டத்தை செய்யுங்கள், மீன் பிடியுங்கள், இங்கே இருக்கிற வளத்தை எல்லாத்தையுமே சிறப்பாக பயன்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை பயன்படுத்துறதுலேருந்து தான் நாடு வந்து முன்னுக்கு வரும் என்ற ஒரு விடயத்தை அனுரா சொல்லியிருந்தார். அப்போ இந்த கனடா அம்மா என்ன சொன்னவான்னு சொன்னால் அதை தான் சொல்லும். என்ன, தன்னை பிள்ளைக்கு டைம் கொடுத்துருக்குறேன் ரெண்டு பொம்பளை பிள்ளைக்கும், அவள் கனடாவில் சரியான மாப்பிள்ளையை காட்டலைன்னு சொல்லி சொன்னால் தான் ரெண்டு பேரையும் ஊருக்கு கொண்டு வந்து ஊரில் இருக்கிற ஒரு சரியான விவசாயியோ இல்லை ஒழுங்காக வேலை செஞ்சு ஒழுங்காக வாழ்கிற ரெண்டு பேர் மாப்பிள்ளையை தான் பிடிச்சி கொடுத்து கட்டி வச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ அதுக்கு அனுரா சொன்னதை நீங்கள் அனுரவமாக தான் சொல்லியிருக்காரு. அப்போ கனடா ஒரு அம்மா அதை எதிர்பார்க்குறேன்னு சொன்னால் வேறு அம்மாக்களும் இதை எதிர்பார்க்கறது வாய்ப்பு இருக்குது. அதை விட ஒரு அம்மா செஞ்சிட்டான்னு சொல்லி சொன்னால் மிச்ச பொம்பளையும் அதை பார்த்து செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் உலகம் போகிற போக்கு அந்த மாதிரி தான் போய் கொண்டிருக்கு. அப்போ நாங்கள் எங்கள் ஊரில் இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து சொல்லிக்கொள்கிறோன்னு சொல்லி சொன்னால், வீணா கனடாவுக்கு போக போகிறோம், இல்லை அங்கே செய்ய போகிறோம், யூகேக்கு போக போகிறோம், இல்லை அது இதுன்னு சொல்லி எல்லாம் கனவு காண்றதை விட நீங்கள் அனுராவும் இந்த கனடா அம்மாமாரும் எதிர்பார்க்குற அந்த குவாலிட்டியை வளர்த்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னால், ஏன்னா இது பெரிய வேலை இல்லை, நீங்கள் ஏற்கனவே உங்களோட பரம்பரையாக செஞ்சது தான். சரியா? செய்கிறதா சரியாக செஞ்சீங்கன்னா தெரியுங்க. பெருசு பிள்ளை விவசாயிக்கார் பொம்பளை தருவாண்டெல்லாம் தான் கேள்வி வருது. ஆனால் பாருங்கள், கனடாவில் இருந்து ஒரு அம்மா வர்றதுக்கு இருக்கிறா. சரி, இப்படி எத்தனையோ பேர் இருக்கலாம். ஒரு ஆள் வந்து காட்டினா எத்தனை பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எப்போவுமே ஒரு விஷயம் தான் மறக்காதீங்க, நல்லது தான் எப்போவுமே டிமாண்ட் இருக்கும். சரி, கொஞ்சம் லேட்டாகலாம், இல்லது அப்படி டிமாண்ட் இல்லாத மாதிரி தெரியலாம். ஆனால் உண்மையானது சரியானது சரியானது தான் வந்து, அதான் நல்லது நல்லதை தேடி வரும், அதுதான் விஷயம். அப்போ நீங்கள் நல்லா இருந்தீங்க, நீங்கள் சரியாக இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சரியானது உங்களை தேடி வரும். அது கனடாலேருந்து இல்லை, வேறு உலகத்துலேருந்தும் வர்றது வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோண்ட முழுமையாக நடக்கம் இதுதான்.
உங்களுக்கு மூலியமாக ஒரு பொழிப்பாக சொல்லிக்கொள்கிறேன். கனடாவோ சரி, வேறு நாடுகளையும் சரி, மேற்குலக நாடுகளில் கல்யாணம் செய்யாமல் இருக்கிறவங்களோட தொகை கூடிட்டுது. அப்போ என் அம்மா அப்பா கவலைப்படினோம். அப்போ அங்கே வந்து ஆண்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்க மாட்டேன். அப்படின்னால எப்படியும் திருப்பி ஊருக்கு வர வேண்டிய தேவை இருக்குது. இதோட சமப்படுத்துகிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது இங்கேருந்து போனவ அங்கே சரியான வாழ்க்கை முறை அமையாததால் திருப்பி இங்கே வர வேண்டிய தேவைக்கு வந்துட்டு, ஆனால் இங்கே இருக்கிறவை அதை சரியாக இருக்கணும். அதோட இவ மேற்கொள்ளாத பார்த்து கொட்டாய் விட்டு கொண்டோ இல்லை நான் பரிசு போகிறது ட்ரை பண்ணி கொண்டு இருக்கேன்னு சொல்லி கொண்டு இருந்தால் அவள் வந்து கட்டித்தர மாட்டான். விளங்குதா? நீங்கள் ஊர்லேயே ஒரு ஒழுங்கான தொழிலை செஞ்சு கொண்டு இங்கே நிலையாக இருந்து அதுக்குள்ளால ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை வச்சிருந்தால் மட்டும்தான் அவள் வந்து உங்களுக்கு கட்டித்தர போயினேன். சரியா? ஏன்னு சொன்னால் நீங்கள் இங்கேருந்து கனடாக்கு விசாவில் போயிட்டு அங்கே போய் சரியான ஒரு பொம்பளை கட்டல மாட்டா இல்லை, நீங்கள் திருப்பி இங்கே தான் ஒரு ஆள் எடுக்கணும். அப்போ நீங்கள் ரெண்டு வேலை செய்ய ரெண்டு இதுக்குள்ளவே சிக்கப்பட்டுருவீங்க. அதுக்கு நீங்கள் ஊர்லேயே சரியாக இருந்துட்டீங்கண்டா உங்களுக்கு தேவையானால் தேடி உங்களை வரப்போகுது இங்கேருந்து வெளிநாட்டிலேருந்து. விளங்குதா? அப்போ அது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியான ஒன்றாக இருக்கும். பெரிய நீளமான காணொலியில் நினைக்கிறேன். பொறுமையாக இருந்து கேட்டுக்கொள்ளுங்கள். அதுக்குரிய மாதிரி உங்களை தகவமைச்சு கொள்ளுங்கள். நன்றி.